சென்னையில் தவெக தலைவர் விஜய்யுடன் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர்களில் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார்.
தமிழக அரசியல் களம் டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் தமிழக வெற்றி கழகம் 2026 களத்தில் இருக்கிறதா. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரசியல் ஒரு மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நேற்று நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, நாஞ்சில் சம்பத் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணன் நேரில் மீட் பண்ணி நம்ம கட்சியில் இணைந்துட்டார். அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வைரலாக சுற்றிட்டு இருக்கு. இன்னொரு சைடு அதை தொடர்ந்து இன்னொரு நியூஸ் வருது. காங்கிரஸை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அண்ணன் நேரில் மீட் பண்ணியிருக்காங்க பட்டினப்பாக்கத்தில். அந்த நியூஸும் ஒரு மிகப்பெரிய லெவலில் காட்டு தீயாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வர வர பார்த்தீங்கன்னா திமுக இருக்கிற நிறைய நிர்வாகிகளுக்கு அப்படியே வைத்த கலக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னடா இது, இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, என்ன நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதே தெரியாம திக்குமுக்கு ஆடிட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி நம்ம சென்னையோட முதலமைச்சர் வேற யாரும் கிடையாது, PK Sekar Babu. அவரு நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க ஆன்லைன்ல. அது என்னன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரீசெண்டாக ஒரு பேப்பர் கட்டிங் ஒன்று பார்த்தேன். அதில் போட்டிருக்காங்க, காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. அதில் அவங்க சொல்கிற விஷயங்கள், நாங்கள் எல்லாருமே காங்கிரஸ் இருக்கோம், எங்கள் கூட்டணி டிஎம்கேவோட தான் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாருமே விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என் வீட்டில் இருக்கிற 2 ஓட்டு விஜய் அவர்களுக்கு தான் அப்படின்றாங்க. ஸோ அந்த ஆர்டிக்கல் பார்க்கும்போது எனக்கு அட பாவீங்களா, திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, இருந்தும் பார்த்தீங்கன்னா தைரியமாக வெளியே வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறாங்கன்னும் போது எனக்கு வியப்பாக இருந்தது. நிஜமாலே எங்கள் காங்கிரஸில் இருக்கிற எல்லாரோட மனநிலை எப்படி இருக்குன்னா, எப்போ நம்ம விஜய் அவர்கள் கூட கை கோர்ப்போம், ராகுல் காந்தி கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வராதான்னு சொல்லி எல்லாருமே காத்திருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, கடந்த அரசியல் வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, திமுக கொடுக்குற மரியாதை பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரண மக்கள் இந்த வீடியோ பார்க்குறதா நீங்களே வெளியே வந்து பாருங்க, எங்கேயாச்சும் காங்கிரஸை பற்றி ஏதாவது ஒன்றோ, நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறேன், எங்கேயாச்சும் அதை பற்றி ஒரு மீட்டிங்கோ ஏதாவது ஒரு போஸ்டர்ஸோ பேனரோ உங்களால் பார்க்க முடியுதா? முடியாது. காரணம் என்னன்னா, திமுக ஃபுல்லாக அவங்கள ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க. திமுக தான் முன்னிலை நிறுத்தி நிற்கும், காங்கிரஸ் அதுக்கு பின்னாடி தான் நிற்குது. எவ்வளோ பெரிய கட்சி, மாநிலம் லெவலில் பேசப்படுற ஒரு கட்சி. நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா ராகுல்ஜியை வந்து போற்றி பேசுகிறாங்க. அவங்களோட வரலாறுலாம் ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் சுத்தமாக காணணும் போது, முன்னாடி தாமரை தான் எங்கேயுமே இல்லாமல் இருந்தது. தாமரையை தேடணும்னா நம்ம போய் தேடணும், பிஜேபி எங்கன்னா இருக்காங்களான்னு தேடணும். ஆனால் தமிழ்நாட்டில் தாமரை வரவே வராது, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் காங்கிரஸும் கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்தது. திமுக அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்கள ஓவர்டேக் பண்ணி மேலே வந்து நிற்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்காம முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய அவங்களுக்குள்ள நிறைய சலசலப்பெல்லாம் இருக்குது. நம்ம தலைவர் தான் ஓப்பனாக மாநாட்டில் அடிச்சிட்டார்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எதுவாக இருந்தாலும் நம்ம பிரித்து தான் பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம், ஒரு கூட்டு முயற்சியாக தான் இருக்க போகுதுன்றதை ஓப்பனாக சொல்லிட்டாரு. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் என்னைக்கு நம்ம விஜய் அவர்கள் கூட சேர போகிறோம்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களோட விஷயங்கள்லாம் அவங்க வர இன்டர்வியூலாம் எடுத்து சொல்கிறாங்க. அவங்க கொடுக்குற ஆர்டிக்கல்லாம் நான் பார்த்தேன். அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட சேர்ந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் எல்லாருமே பேசுகிறாங்க. இந்த கரூர் இன்சிடென்ட் டைமில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடியும் சரி அந்த இஷ்யூ முடிஞ்சப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிகழகத்தோட தலைவர் விஜய் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு. அந்த விஷயத்தை பற்றிலாம் என்ன நடந்ததெல்லாம் கேட்டார். ஸோ அந்த அளவுக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கும் நம்ம விஜய் அண்ணனுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அது ஒரு மறைமுகமாகவும் போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். என்னைக்கு அது ஓப்பன் ஸ்டேஜில் வரப்போது, ஒரு மிகப்பெரிய நியூஸாக வரப்போகுதுன்றது தெரியல. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் நேற்று ஒரு நியூஸ் வருது. அதாவது ராகுல்ஜி கூட இருக்கிற ஒருத்தர் ஒரு முக்கிய நிர்வாகி காங்கிரஸில், அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வியூக வகுப்பாளர்னு சொல்லுவாங்க, பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் வந்து விஜய் அண்ணனை பட்டினம் பக்கத்தில் வந்து மீட் பண்ணியிருக்காரு. என்ன நடந்தது, என்ன மீட்டிங் நடந்தது, என்ன டாக்ஸ் எல்லாம் வெளியே இன்னும் வரல. ஆனால் நியூஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நியூஸ் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா காங்கிரஸ் இப்போ இருக்கிற திமுக கூட, ஸோ எங்கே கண்டின்னு வந்துருவாங்களோன்ற அளவுக்கு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பீதியில் இருக்குது. ஸோ இந்த மீட்டிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த திமுக சைடில் எல்லாரோட முகமும் பார்க்கணும் நீங்கள். அவங்களாம் ஐயோ என்னடா அது என்ன நடக்குது, நம்ம சைட்லேருந்து போயிடுவாங்களா, ஒரு மிகப்பெரிய சக்தி போயிடுவாங்களா, காங்கிரஸ் போயிட்டா மீதி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களேன்ற அளவுக்கு ஒரு பயத்தை கொடுக்குற டைமில் இன்னொரு நியூஸ் வருது. நாஞ்சில் சம்பத்து விஜய் எனக்கு சால்வை போடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ நியூஸ்ல எல்லாம் வருது. ஸோ அவர் வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாரு. அவர் கொடுத்த விஷயம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அவர் சொன்னார், விஜய் அவர்கள் என்னை கவனிக்கிறாரு, அவர் சொன்ன விஷயங்கள் நான் உங்களோட ஃபேன் என்ன அப்படின்னாராம். அப்போ யோசிச்சு பாருங்க, விஜய் அண்ணா எப்பவுமே சொல்கிறதான், விஜய் அண்ணா நல்ல ஒரு அப்சர்வர். அவர் ஷூட்டிங் டைம்லையும் சரி நிறைய விஷயத்தை பற்றி யோசிப்பார், நிறைய மக்களை சந்தித்து பேசுவார். இந்த லைட் மேன் கிட்ட அவங்களோட ஃபேமிலியை பற்றி பேசுவார், கேமரா டிபார்ட்மெண்ட் கிட்ட பேசுவார், அவங்களோட குடும்பம் எப்படி இருக்குது, அந்த வாழ்வாதாரம், அந்த சூழல் எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுப்பார். பசங்க படிக்கிற ஸ்கூலை பற்றி கேட்பார், ஸ்கூலில் நடக்கிற விஷயங்களை பற்றி கேட்பார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நாலேஜ் இருக்கிறவர் நம்ம தலைவர். ஸோ அவரே இவரை சந்தித்த உடனே முதல்ல சொன்ன வார்த்தை, அண்ணா நான் உங்கள் ஃபேன் என்னன்னு சொல்லும்போது அவர் நினச்சி கூட பார்க்கல, என்ன விஜய் அவர்களுக்கு தெரியுமா, ஆனால் அவர் நடிகராக இருந்தார், நம்ம அரசியலில் இருந்தோம், ஸோ நம்ம இவரை போய் சந்திக்கிறோம்னா நம்மளை தெரியுமா நினச்சி அவர் உள்ளே போனாராம். சடனாக என்ன தெரியும்னு சொன்னோன்னா அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் நான் வந்து அவரோட ஒரு சின்ன கிளிப்பிங் இன்டர்வியூ ஒன்று, அவர் மேடையில் பேசின பழைய வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்க.
முல்லை பெரியாறு பிரச்சனையும் காட்டி கொடுத்தான், காவிரி பிரச்சனையும் காட்டி கொடுத்தான் கருணாநிதி. இப்ப ஈழ பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கான். டெசோ டெசோங்கிறான். நான் சின்ன வயசுல காலேஜில் படிச்சும் டெசோ மாநாடு நடத்தினா மதுரையில். அப்பந்தான் நான் திமுக போய் சேர்ந்தேன். அப்புறம் அதை அவனே மூடிட்டான். பொதுவா இந்த வாந்தி எடுத்ததை யாரும் எடுத்து திங்க மாட்டாங்க. ஒரே ஒரு ஜென்மந்தான் வாந்தி எடுத்ததை நான் சொன்னனா திருப்பி எடுத்து தின்னும். இவனே டெசோன்னு தொடங்கி இவனே மூடிட்டு இப்ப மீண்டும் டெசோங்கிறான். இவன் வீரமணின்னு ஒருத்தன், அவன் இறுதி ஊர்வலத்துக்கு ஆள் இல்லாம சாகாம இருக்கான்.
அவன் இவன் சேர்ந்து மீண்டும் டெஸ்டோ அப்படிங்கிறான். சர்வதேச பிரதிநிதிகள்லாம் வருகிறார்கள்ங்கிறான். நான் யாருடா இவன்கிட்ட சர்வதேச பிரதிநிதி? கனடாவில் இருந்து யாரும் வர்றாங்களோ? புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிறைந்து வாழுகிற நார்வேயில் இருந்து யாராவது வருகிறார்களோ? சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் கொடிநிழலில் இருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் யாராவது வருகிறார்களோ? நவீன சிந்தனைகளின் தொட்டில் பாரிஸ் பட்டணத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழுகிறார்கள், அங்கிருந்து யாராவது பிரதிநிதிகள் வருகிறார்களோ? ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் இருந்து யாராவது வருகிறார்களோ? புலம்பெயர்ந்த தமிழர்கள் பிரதிநிதிகள் ஈழ பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு டெசோ மாநாட்டுக்கு வர்றான்னு கருணாநிதி கதை விட்டுட்டான். பிறகு பார்த்தா சென்னையில் உள்ள பிச்சைக்காரனுள்ள எல்லாம் நைட்டே கூட்டிட்டு போய் ஷேவ் பண்ணி குளிக்க வச்சு, முரசொலி மாறன் செத்துட்டு போகுமோ வச்சுட்டு போன கோட்டையெல்லாம் அவனுக்கு எடுத்து போட்டு, நீ ஆஸ்திரியா, நீ ஆப்பிரிக்கா, நீ ஆஸ்திரேலியான்னு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பிச்சைக்காரன் பூரா உட்கார்ந்துருக்கான்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு ஆள் தாங்க நமக்கு வரணும். அதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆபாசமாக பேசுகிற நிறைய பேச்சாளர்கள் இருக்கிற தமிழக இந்த அரசியல் சூழலில் நாஞ்சில் சம்பத் மாதிரி ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவரோட பேச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப திறமையான ஒரு மனிதர்னு கூட சொல்லலாம். லாஸ்ட் ஒரு 6 வருஷமாக இந்த அரசியல் கட்சியும் இல்லாமல் அவரோட ஒரு விஷயம், அவரை எப்பவுமே ஒரு செலிபிரிட்டி மாதிரி தான் பார்க்குறாங்க. ஏன்னா நிறைய படங்கள்லாம் கூட அவர் நடிச்சிருந்தார். ஆர்ஜே பாலாஜி படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடுவில் அவர் பேசின ஒரு இன்டர்வியூ கூட மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. துப்புனா தொடச்சிப்பேன்னு சொன்ன விஷயம், அவர் அந்த போல்டாக பேசினது, அது ட்ரோலாகவும் தெரிஞ்சும் அதை வச்சு நம்மளை கலாய்ப்பாங்கன்னு தெரிஞ்சும் அவர் அழகாக பேசுறது. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த இன்டர்வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வியூஸ் மில்லியன் கணக்கில் போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேச்சாளர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனிதர் நம்ம கட்சியில் வந்து இணைந்திருக்காரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இது செமையாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நியூஸ் சேனலில் மாற்று கட்சியில் இருக்கவங்கலாம் கவனிச்சு தான் இருக்காங்க. என்னடா ஃபர்ஸ்ட் செங்கோட்டைன்னாங்க, அவர் கூட ஒரு எம்பி வந்து சேர்றாங்க, இன்னொருத்தர் வந்து சேர்றாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா ரீசெண்டாக கொடுத்த மீட்டிங்கில் கூட திமுக இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ 2 பேர் வர போறான்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் நம்ம ஜனங்களே சொல்றாங்க போல இருக்குது விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர்ன்ட்டு. அந்த மாதிரி ஒரு செட்டிங் போயிட்டு இருக்குன்றதை எல்லாருக்குமே தெரியுது. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா விஜய் அண்ணனை சுற்றுப்பயணத்துக்கு இன்னும் பர்மிஷன் கிடைக்காது. அந்த எஸ்ஓபி வராதனால சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டில் இங்கே சென்னைக்குள்ளேயும் சரி தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ அவர் போனதே எனக்கு தெரிஞ்சு 3 இடத்துல தான் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே நின்று இருக்கு. இப்போ அடுத்து புதுச்சேரி 9ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. அது வேற ஸ்டேட்டுன்றனால அங்கே ஒரு பர்மிஷன் கிடச்சி அங்கேயும் ரோட் ஷோ கிடையாது, ஒரு மைதானத்தில் உப்பளம்ன்ற தொகுதியில் மைதானத்தில் தான் நடக்க போகுது. அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த சுற்றுப்பயணம் இந்த பொது கூட்டம் எதுவுமே இல்லாமலே டே பை டே அரசியல் நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா விஜயனோட விஷயங்கள் தான் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மேஜிக் மனுஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ இதெல்லாம் இன்னொரு சைடு நிற்கும் போது இன்னொரு விஷயம், நம்ம பசங்க நேற்று தாளிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையோட முதலமைச்சர் PK Sekar Babu அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு ஒரு துறை கொடுத்துருக்காங்க. அந்த துறையில் அவர் கரெக்டாக இருக்காருன்னு கேட்டால் அந்த துறையை விட்டுட்டாரு, நேராக மாநகராட்சி துறைக்கு வந்துட்டார். இந்த மழை பெஞ்சாலும் வெள்ளம் பெஞ்சாலும் பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா கூட அவர் வந்து நின்றுவார். இந்த வெதர்மேன் மாதிரி அவர் வந்து நின்று கே நேருக்கு பதிலாக அவரோட வாயை அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது திருவெற்றியூர்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு கோவிலுக்கு போறாரு அவர். அவர் போகும்போது நடந்து போறாரு. பக்கத்தில் அவரோட மேனேஜரோ உதவியாளரோ யாரோ தெரில, கையில் மாலையை கையில் பிடிச்சிட்டு போறாரு. இவர் நடந்து போகும்போது மக்கள் கிட்டத்தட்ட மணி கணக்காக வெயிட் பண்ணுறாங்க க்யூவில். அவ்வளோ க்யூ நிற்கிது. நிறைய குழந்தைங்களுக்கு பால் கூட குடிக்க முடியாமல் நிறைய பேரண்ட்ஸு, நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய பேர் அந்த க்யூவில் நிற்கிறாங்க. எல்லா ஏஜ் கேட்டகரியிலும் எல்லாரும் நிற்கிறாங்க. அப்போது நடுவில் இவர் செலிபிரிட்டி நடந்து வர்றாரு. இந்த பேட்டை படத்தில் ரஜினிகாந்த் வர மாதிரி ஸ்டைலாக நடந்து வர்றாரு. உடனே சைடில் இருக்கவங்களாம் மக்கள் என்ன முட்டாளாங்க, பார்த்துட்டு இருக்கவங்க என்ன முட்டாளா, அவங்கெல்லாம் சைட்லேருந்து எழுப்ப ஆரம்பித்தாங்க. அண்ணா நாங்கள் இவ்வளோ நேரமாக நிற்கிறோம், நீங்கள் அசால்ட்டாக உள்ளே போயிடுறீங்களே, நாங்கள் க்யூவில் நிற்கிறோம், இதெல்லாம் என்ன குழந்தைக்கு பால் கொடுக்க கூட இங்கே ஃபெசிலிட்டி கிடையாதுன்னும் போது அவர் திரும்பி பார்க்குறாரு. கிட்ட வரும்போது ஒருத்தர் வீடியோ எடுக்கும்போது மொபைலை தட்டுறாரு. ஏ வீடியோ எடுக்காதன்றாரு. இருமா என்னென்னமோ அங்கே பேசுகிறாரு. திரும்ப நடந்து போக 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 பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேருந்து கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. கத்த ஆரம்பிச்சோடனே இவர் திரும்ப என்ன பார்க்கணும், நம்மளை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள் அவங்களுக்கு பதில் தானே சொல்லணும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, கத்து கத்து எவ்வளோ கத்த முடியுமா கத்து அப்படின்ட்டு நேராக உள்ளே போகிறாரு. உள்ளே போனது மட்டும் இல்லாமல் எல்லா கோயிலையும் ஒரு ரூல்ஸ் இருக்குது. கேமரா அலோடு கிடையாது, உள்ளே போய் நிற்கக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது, இதெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது கோயில் துறையில். அவர் அந்த துறையில் இருந்து கூட அவருக்கு அது தெரியல. உள்ளே ஏறி போயிடுறாரு. ஒரு லெவலுக்கு மேலே யாரும் உள்ளே போக மாட்டாங்க. அந்த ஐயரும் அந்த சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான் உள்ளே போங்க. இவர் நேராக உள்ளே பூந்துட்டார். எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. இவர் நேராக உள்ளே போயிட்டாரு. உள்ளே போய் அந்த சாமி சிலை பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஃபோன் பேசுகிறாரு. காதில் ஃபோன் வச்சு பேசுகிறாரு. இது எப்படி ஜனங்க விட்டாங்க அந்த இடத்துல? அந்த ஆள் அப்படியே சட்டையை பிடிச்சி வெளியே தள்ள வேணாம், அந்த அளவுக்கு அந்த ஆள் நின்று ஃபோன் பேசுகிறாரு. ஆர்த்தி எடுக்கும்போது ஆர்த்தியை நிப்பாட்டுன்றாரு. ஏ நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி இந்த சைடு வந்து ஃபோன் பேசுகிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது நிஜமாலே கோவம் வந்துச்சு. அதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், இதை தெரியப்படுத்தணும் தான் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணவே காரணம். ஸோ மக்களை அப்படி க்யூவில் நிற்க வச்சுட்டு நீ அசால்ட்டாக நடந்து போகிற, நீ அதே க்யூவில் நின்று மக்களோட மக்களாக நின்று இந்த சாமி தரிசனம் பண்ணியிருந்தேன்னா உனக்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பேர் வந்திருக்கும். PK Sekar Babu லைனில் நின்று சாமியை பார்த்தாருப்பா, ஜனங்களோட சேர்ந்து நின்னாருப்பா, மக்களோட மக்களாக நின்னாங்கப்பான்னு பேசி இப்போ அது ஆன்லைனில் அவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி தான் தமிழக அரசு நிறைய திமுக இருக்கிற நிர்வாகி ஒவ்வொருத்தரும் இப்படி தான் பண்ணுறாங்க. காசு கொடுத்தா ஒரு கியூ, காசு கொடுக்கலனா ஒரு கியூ, செலிப்ரிட்டியாக இருந்தால் ஒரு கியூ. அதாவது ஒரு பெரிய ஆள், ஒரு அமைச்சர் அவ்வளோ பெரிய ஆள், என்னை யாரும் தடுக்க முடியாது, நான் க்யூவில் நிற்க முடியாது அப்படி நடந்து போகிறத பார்க்கும்போது நான் அந்த இடத்துல இருந்தேன்னா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பேன், என்னையா பண்ணுற, நாங்கள் இத்தனை கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணுறாங்களாம், கேட்டை கூட திறக்காமல் அவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்க நிறைய லேடிஸ். ஸோ இப்போதாங்க எனக்கு தெரிஞ்சு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தாங்க, ஐயோ திமுக நம்ம பேசினா நம்மளை எதுனா பண்ணுறோங்கன்னு ஒரு பயம் இருந்தது. இப்போ தான் மக்கள் வெளியே வராங்க. அவர் நடந்து வரும்போது இந்த ரெண்டு மூலையிலும் கத்து கத்துன்னு கத்துறாங்க, என்னையா பண்ணுற, நடந்து போயிட்டு இருக்கிற, எங்களை பார்த்தா மனுஷனா தெரியல அப்படி கேட்குறாங்க மக்கள். ஸோ இப்போ தான் மக்கள் நிஜமாலே களத்துக்கு வந்திருக்காங்க. 2026 அவங்கள எப்படி நம்ம இப்போ நடந்து போனார்ல அதே ஸ்பீடோட அவர் வீட்டுக்கு போய் உட்கார போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்ம கட்சியில் இணைந்ததை பற்றியும், பிரவீன் சக்கரவர்த்தி அவர் நம்ம தலைவரை மீட் பண்ணதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற அரசியல் சூழல் விஜய் எனக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி கேட்டிருந்தீங்க. ரெகுலராக நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறதான், வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலு. இதில் கூட ஷேர் பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட் கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸு, நிறைய அப்டேட்ஸ், லைவ் அப்டேட்ஸ்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் கொடுக்குறேன். அதே மாதிரி Roadside Ambanisக்கும் பேஜஸ் எல்லாம் இருக்குது ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும், அங்கேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. வியூஸ்லாம் நிறைய போகுது, சப்ஸ்கிரைப்லாம் 1.5 லட்சத்துக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். நன்றி.
தம்பி விஜய் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தவெகவில் இன்று என்னை நான் இணைத்துக் கொண்டேன். 6 ஆண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார் அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்றைக்கு தவெகவில் இணைத்து கொண்டு நாடு முழுக்க தவெகவினுடைய ஒரு பிரச்சாரகனாக பவனி வர தம்பி விஜய் என்னை அனுமதித்திருக்கிறார். என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். இப்படி ஒரு அங்கீகாரத்தை தம்பி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உச்சநீதிமன்றம் தவெகவுக்கு ஒரு புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறது என்று நான் குமுதம் தமிழுக்கு சொன்னேன். அந்த நிமிடத்திலிருந்து, அறிவாலயத்திலிருந்து எனக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு வசை சொற்களால் என்னை வசை மாறி பொழிந்தார்கள். தொடர்ந்து 5 நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்திற்கு ஒத்துக்கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்தார்கள். 7, 8 அறிவுத்திருவிழா என்கிற பெயரில் வள்ளுவர் கோட்டத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை வெளியீட்டு விழாவும் 44 சொற்பொழிவாளர்கள் கலந்து கொண்ட 10 அமர்வும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. ஒரு சொற்பொழிவாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றாலும் முதல் இடத்தில் நிற்கிற தகுதியில் இருப்பவன் இந்த எளியவன் நாஞ்சில் சம்பத். என்னை திட்டமிட்டு நிராகரித்தார்கள். அதற்கு பிறகு தம்பி உதயநிதியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஒரு திங்களுக்கு முன்னாலே என்னிடத்தில் தேதி பெற்றிருந்தார் வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், வானமளவு வாஞ்சி என் மீது பொழிகின்ற அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு. அந்த நிகழ்வில் கடந்த 28ஆம் தேதி கொரட்டூரில் வந்து நான் பேசினேன். அந்த நிகழ்வில் அண்ணன் ஜெகத் ரட்சகன், இயக்குனர் கரு பழனியப்பன், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலர் மதிவதினி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்விலேயே கரு பழனியப்பன் என்னை நக்கல் செய்தார், நையாண்டி புரிந்தார். அதற்கு 5 நாளைக்கு முன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர், நான் பெரிது மதிக்கின்ற அண்ணன் பேராசிரியர் சுபவீ திமுக மேடையிலேயே என்னை குறைத்து பேசினார். நான் மனதளவில் உடைந்து போனேன். ஏன் இப்படி வசைப்பாடுகிறார்கள்? நான் அவர்களிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை. கேட்டாலும் ஒரு சைக்கிள் கூட தரமாட்டார்கள். எந்த பரிந்துரைக்கும் நான் அவர்களிடத்திலே போய் நிற்பதும் இல்லை. ஏதோ 4 கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது எனக்கு மிகுந்த வலியை தந்தது.
தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் விஜய் சரியான திசையில் பயணிக்கிறாரா என்றொரு தலைப்பில் பேசுவதற்கு என்னை அழைத்த பொழுது விஜய் சரியான திசையில் பயணிக்கிறார் என்று மக்கள் மன்றத்தில் நான் உரையாற்றினேன். அந்த நாளிலிருந்து எனக்கு நெருக்கடியும் வசையும் மிரட்டலும் அதிகமாகவே வந்து கொண்டிருந்தது.